السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. புனித ஜுமாவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவி சாய்ப்பதற்காக அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களை விலகி நடப்பதோடு அவன் ஏவிய நன்மையான காரியங்களை முடிந்தவரை எடுத்து வாழுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேருதவியின் காரணமாக இவ்வருடம் நடைபெற்ற ஹஜ்ஜினுடைய மாபெரும் வணக்கம் மிகவும் வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கின்றது. ஹாஜிகள் இப்போது தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய மாளிகையில் அவர்கள் புனித ஹஜ் வணக்கத்தை நிறைவேற்றி புனித ஸ்தலங்களை எல்லாம் தரிசித்த பிறகு இப்போது தங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் திரும்பிக் கொண்டிருக்கும் காலம். சகோதரர்களே, மகத்துவமிக்க இந்த ஈமானிய பயணத்தை முடித்து செல்லக்கூடிய அவர்களுக்கு மாபெரும் அல்லாஹ்வினுடைய பேறு உண்டாகட்டும். நன்மைகளை சம்பாதித்தார்கள், பாவங்களை போக்கிக் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய மாளிகையில் ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுக்கு என்று இஹ்லாஸாக நிய்யத்து வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி முகஸ்துதியின்றி பாவமான காரியங்களில் ஈடுபடாது புனித ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை நிறைவேற்றி செல்லக்கூடிய அந்த ஹாஜிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய மாபெரும் சோபனம் உண்டாகட்டும். அவர்கள் முற்படுத்திய இந்த நன்மைகள் நிச்சயமாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிக பெரும் பாக்கியமாகும். பாவங்களை எல்லாம் போக்கிவிட்டு தங்களுடைய குற்றங்களிலிருந்தா இருந்து நிரபராதியாகி அவர்கள் அன்று பிறந்த பாலகன் போன்று தமது இல்லங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவமான எந்த காரியத்திலும் ஈடுபடாது, உறவு விடயங்களில் ஈடுபடாது எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை நிறைவேற்றிச் செல்வாரோ அவர் அன்று பிறந்த பாலகன் போன்று ஆகிவிடுவார்.
ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை நிறைவேற்றி வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளே, உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் பொக்கிஷத்தை நீங்கள் இதற்காக செலவு செய்திருக்கிறீர்கள். மிக பெரும் தியாகத்தை மேற்கொண்டு உங்கள் நேரங்களை எல்லாம் செலவழித்து அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு சென்று அவனுடைய மாளிகையை தவாப் செய்து பிறகு அங்கு சை செய்து மகாம் இப்ராஹீம் என்று சொல்லப்படும் இடத்துக்கு பின்னால் தொழுகையை நிறைவேற்றி ஜம்ஜம் நீரையும் அருந்தி அரஃபாவுடைய மைதானத்தில் தரித்து ஜமராக்களில் கல்லடித்து இவ்வாறு உங்கள் பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டு இரக்கம் நிறைந்த சங்கை மிகுந்த அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்து அவனுடைய பேருதவியை அவனுடைய அருளை ஆதரவு வைத்து நீங்கள் கேட்ட துஆக்கள் எல்லாம் சகோதரர்களே அல்லாவுக்கு மிகவும் பெருமதிக்குரியது. உங்களுடைய எந்த பெரிய பாவமும் அல்லாவுக்கு பெரியதல்ல. அல்லாஹ் அவனுடைய அருட்பாக்கியங்களை உங்களுக்கு வழங்குவதில் அவன் தடை செய்பவனாக இருக்க மாட்டான். எனவே இத்தகைய நற்கம நல்லமல்களை செய்த ஹாஜிமார்கள் எவ்வளவு பெரும் பாக்கியமிக்கவர்கள், எவ்வளவு பெரும் பேரை அடைந்து கொண்டு செல்பவர்கள். அல்லாவுக்கு என்று தனது நேரகாலத்தை ஒதுக்கி அவனுக்கு வழிபடுவதற்காக என்று தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்து புனித ஹஜ் வணக்கத்தை நிறைவேற்றி வந்த ஹாஜிகளே, உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். உங்கள் தாய் உங்களை பெற்ற நாளில் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அப்படி நீங்கள் திரும்பி இருப்பீர்கள். அன்பிற்குரிய முஸ்லிம்களே, எப்படி அல்லாஹு தாலா ஹாஜிகளுக்கு இந்த சிறப்பை வழங்கினானோ, ஹஜ்ஜினுடைய மாபெரும் இந்த வணக்கத்தின் மூலமாக மிக பெரும் அருள் பேரை அவர்களுக்கு வழங்கி அவர்களை கௌரவித்தானோ, அப்படித்தான் ஹாஜிகள் அல்லாதவர்களுக்கும் புனிதம் நிறைந்த துல் ஹஜ்ஜி மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை வழங்கி அல்லாஹ் அவர்களை கௌரவித்திருக்கிறான். சகோதரர்களே, உலக நாட்களிலெல்லாம் மிகச்சிறந்த நாட்கள் இந்த துல் ஹஜ்ஜி மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள். அதில்தான் அரஃபாவுடைய நாள் இருக்கின்றது. இரண்டு வருட பாவங்களுக்கு மன்னிப்பை அந்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு பிடிப்பவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். அரஃபாவை அடுத்து வரக்கூடிய யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய உதஹியா குர்பானியுடைய நாள், அதை தொடர்ந்து ஐயாமுத் தஷ்ரீக் என்று சொல்லப்படும் சிறந்த நாட்கள் எம்மை அடைந்தது. அந்த நாட்கள் உண்டு குடித்து அல்லாஹ்வுடைய திக்ரில் அடியார்கள் திளைத்திருக்க வேண்டிய நாட்கள். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவர்கள் செய்த அந்த நற்கருமங்களை அல்லாஹ் ஏற்று அவர்களுக்கு கூலி வழங்கியிருப்பான். அல்லாஹ் சொல்வது போன்று, குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதி, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு அதை கொண்டு அவர்கள் சந்தோஷமடையட்டும். ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் சேகரிப்பதை விட இது அவர்களுக்கு மிக சிறந்ததாகும். அன்பிற்குரிய ஹாஜிமார்களே, புனித ஹஜ்ஜுனுடைய வணக்கத்தை நிறைவேற்றி திரும்பிய ஹாஜிமார்களே, அதே போன்று ஹஜ்ஜுடைய வணக்கத்திற்கு செல்லாத முஸ்லீம்களே, நாங்கள் எல்லோரும் இந்த ஹஜ்ஜுக்கு பின்னால் புதியதொரு தசாப்தத்தை ஆரம்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாவோடு எமது தொடர்பை நாம் சீர்திருத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் செய்த பாவங்களையெல்லாம் விட்டு விலகி இப்போது புதியதொரு வாழ்க்கையை எமது வாழ்நாளில் நாம் தொடங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே எஞ்சியிருக்கும் எமது நாட்களை நல்லமல்கள் செய்து சிறந்த முறையில் நாம் நற்கர்மங்களை ஆற்றி அல்லாவுக்கு எமது செயல்பாடுகளை நாம் காட்ட வேண்டும். யாரெல்லாம் உண்மையாக தௌபா செய்து அல்லாவின் பக்கம் உண்மையாக மீண்டு விடுவார்களோ, அல்லாவை வணங்கி வழிபடுவதில் மிக உறுதியாக நிலைத்திருப்பதில் அவர்கள் எண்ணம் கொள்வார்களோ, பாவங்களை விட்டு ஒதுங்கி அல்லாவின் பக்கம் மீளுவோம் என்ற சிந்தனையில் இவர்களெல்லாம் வாழ்க்கையை ஆரம்பிப்பார்களோ, சகோதரர்களே, இது மிக பெரும் ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. எம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள, தீமைகளிலிருந்து எம்மை தூரப்படுத்திக் கொள்ள, உண்மைக்கு உண்மையாகவே அல்லாவை உரிய முறையில் அஞ்சி வாழ, எமது வாழ்க்கையில் மார்க்கம் எமக்கு எதை கட்டளையிட்டதோ அவைகளை சரிவர நாம் செய்து அல்லாவை அதிகம் புகழ்ந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்தி எமது நல்லமல்கள் மூலமாக அல்லாவிடம் பாக்கியம் பெறுபவராக ஆகுவதற்கு இது நல்லதொரு சந்தர்ப்பமாகும். அல்லாஹ் சொல்வது போன்று, இஅ்மலு ஆல தாவூத ஷுக்ரா, தாவூதின் குடும்பத்தவர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என் அடியார்களில் எனக்கு நன்றி செலுத்துபவர்கள் குறைவானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில் நல்லறங்கள் செய்து வந்தவர்களாக நாம் இருந்தால் அவைகளை தொடர்ந்து எமது வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்பதற்கும் எமது வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹ்வுக்கு என்று நாம் மாற்றிக்கொள்வதற்கும் இது அரியதொரு சந்தர்ப்பமாகும். அல்லாஹ் சொல்வது போன்று, கொல் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி எனது தொழுகை, வனுசுகி எனது அறுவை, வமஹ்யாய நான் வாழ்வது, வமமாதி என் மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அனைத்துமே அல்லாஹ்வுக்குரியதாகும். லா ஷரீக லஹ், அவனுக்கு எந்த ஒரு இணையும் கிடையாது. வபிதாலிக உமிர்து, இதை கொண்டுதான் நான் ஏவப்பட்டிருக்கின்றேன். வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், முஸ்லீம்களில் நான் முதன்மையானவராக இருக்கிறேன் என்று சொல்லுமாறு அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தார். இந்த கருத்தை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்ன பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, புனிதம் நிறைந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வருகை தந்த எமது ஹாஜிகளுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து கொடுப்பதில் எமது அரசாங்கம் எந்த ஒரு குறைபாட்டையும் அவர்கள் வைக்கவில்லை. எனவே இத்தகைய பாரிய முயற்சியில் ஈடுபட்ட அவர்களுக்கு ஆரம்பத்தில் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நன்றி செலுத்தப்பட்டால் அல்லாஹ்வினுடைய அருள் உலகத்தில் மனிதனுக்கு நீடிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில் ஒரு முறைதான் அல்லாஹ் எமக்கு வழங்கிய வாக்கியங்கள் பற்றி நாம் பிரஸ்தாபிக்க வேண்டும், அதை பற்றி நாம் பேச வேண்டும். அல்லாஹ் சொல்வது போன்று, வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், நபியே அல்லாஹ் உமக்கு கொடுத்த வாக்கியத்தை பற்றி நீர் பேசுவா பேசுவீராக என்று சொல்கின்றான். எனவே அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கு தான். வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், நீங்கள் எந்த ஒரு வாக்கியத்தை அடைந்தாலும் அது அல்லாஹ்வின் மூலம் உங்களுக்கு வழங்கப்பட்டதுதான். எனவே சகோதரர்களே, இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த ஹஜ் வணக்கத்திற்கான ஏற்பாடுகளை எமது அரசாங்கம் செய்து வழங்குவதில் ஹாஜிகளுக்கு மக்காவுக்கு வந்ததிலிருந்து அவர்கள் திரும்பி செல்லும் வரைக்கும் புனித ஸ்தலங்களில் அவர்கள் நடமாடுகின்ற போது அவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வழங்குவது என்பது இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மிக பெரும் தொகையான ஒரு மக்களுக்கு ஏற்பாடுகளை செய்வது என்பது சகோதரர்களே, இது ஒரு சின்ன விஷயம் அல்ல. இது மிக பெரும் முயற்சியினால் ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய பேருதவிக்கு பிறகு இந்த அரசாங்கத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட திட்டங்கள், அதற்காக செலவு செய்யப்பட்ட பணங்கள், அதற்காக வைக்கப்பட்ட நல்ல நீயத்துக்கள், இதன் மூலமாக அல்லாஹ் ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை இலேசாக்கி கொடுத்தான். சகோதரர்களே, பாதுகாப்பாக ஹஜ் செய்து அவர்கள் போகின்ற அனைத்து வழிகளும், அது தரை மார்க்கமாக இருந்தாலும் ஆகாய மார்க்கமாக இருந்தாலும் கடல் மார்க்கமாக இருந்தாலும், எல்லா மார்க்கங்களையும் வழிகளையும் அவர்களுக்கு இலகுவாகி கொடுப்பதில் மிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வருடம் ஹஜ் செய்த ஹாஜிமார்களுடைய தொகை சுமார் பதினேழு இலட்சங்கள், ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் ஹாஜிகள், ஆண்கள் பெண்கள் என்று சுமார் நூற்றி எழுபது நாடுகளிலிருந்து ஹஜ்ஜுக்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஹாஜிமார்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள். சகோதரர்களே, இப்படி வருகை தந்த இந்த ஹாஜிமார்களுக்கு தேவையான பாதுகாப்புகள், அவர்களுக்கு தேவையான வைத்திய உதவிகள் அனைத்துமே இத்தகைய ஒரு குறையுமின்றி சீராக அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் ஒன்றுதான் ஹஜ்ஜிக்குரிய பெர்மிட் இல்லாமல், அதற்குரிய அனுமதி பத்திரம் இல்லாமல் வருகை தருபவர்களை தடுப்பதில் அரசாங்கம் மிக கவனமாக இருந்தது. இந்த வகையில் இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர்கள் மக்காவிற்குள் நுழைய நுழைய தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, பலமான கேமராக்கள் மூலமாகவும் பல்வேறு கருவிகளை பயன்படுத்தி இவர்களுடைய வருகை தடுக்கப்பட்டது. பதினைந்து வயதுக்கு குறைந்த எந்த ஒரு சிறுவருக்கும் ஹஜ் வணக்கத்திற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அதே போன்று யாரெல்லாம் முதல் தடவையாக ஹஜ் செய்வதற்கு தயாரானார்களோ அவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட்டது. இவ்வாறான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை சீராக ஹாஜிகள் நிறைவேற்றுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்பட்டது. இந்த வகையில் சகோதரர்களே, ஹஜ்ஜினுடைய புனித ஸ்தலங்களில் ஹாஜிகள் சென்று வருகின்ற போது அவர்களுக்கு நிழல் கிடைப்பதற்காக சுமார் பத்தாயிரம் மரங்கள் நாட்டப்பட்டன. அதே போன்று குளிர் சாதனங்கள் எல்லா இடங்களிலும் அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வைத்திய ஏற்பாடுகள், ஹாஜிகள் வருவதற்கு முன்பே அவர்களுக்குரிய அரிய போதனைகள், இப்படி ஹாஜிகளுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அரசாங்கம் செய்து கொடுப்பதில் எத்தகைய ஒரு குறையையும் அவர்கள் செய்து வைக்கவில்லை, அவர்கள் விட்டு வைக்கவில்லை. எனவே இவ்வருடம் ஹஜ்ஜி செய்த ஹாஜிமார்கள் அறிந்திருப்பார்கள், அவர்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் உரிய முறையில் விசேடமாக வைத்திய ரீதியான, பாதுகாப்பு ரீதியான அனைத்து ஏற்பாடுகளும் அவர்களுக்கு செய்து வழங்கப்பட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் அரசாங்கத்தினுடைய எத்தனையோ அமைச்சுக்கள் இதில் ஈடுபட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஹாஜிமார்கள் சென்று வரக்கூடிய அனைத்து இடங்களிலும் அவர்களுக்கு போதிய ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்கான எந்த ஒரு செலவிலும் அரசாங்கம் குறை வைக்கவில்லை. எமது நாடு அதற்கான பலத்த ஏற்பாடுகளை செய்திருந்தது. எனவே இதற்காக பாடுபட்ட அனைவர்களுக்கும் நன்றி செலுத்தி அவர்களுக்காக துஆ செய்வது எமது கடமையாகும். அந்த வகையில் எவர்களெல்லாம் இதற்கு திட்டமிட்டார்களோ, எவர்களெல்லாம் தங்களுடைய அறிவுரைகளை வழங்கினார்களோ, எவர்களெல்லாம் களத்தில் இறங்கி செயல்பட்டார்களோ அந்த அனைத்து மக்களுக்கும், அதில் விசேடமாக எமது அரசர், எமது இளவரசர் ஆகியோருக்கு நாம் எமது நன்றிகளை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு நன்றி செலுத்துமாறு கட்டளை பிறப்பித்திருக்கிறான். அந்த வகையில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு வீரர்கள், அதே போன்று வைத்திய துறையில் ஈடுபட்டிருந்த வைத்தியர்கள், தாதிமார்கள், இப்படி அனைவர்களும் இந்த ஹஜ் பணி நிறைவேற்று முடிவதற்கு அவர்கள் பணியாற்றினார்கள். அவர்கள் அனைவர்களுக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஜ் மினிஸ்ட்ரியினுடைய உறுப்பினர்கள், இஸ்லாமிய கலாச்சார அமைச்சினுடைய உறுப்பினர்கள், அதே போன்று சுகாதார அமைச்சில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி இரண்டு பள்ளிக்கும் பொறுப்பான அனைத்து பகுதிகளும் அதை சார்ந்த அனைத்து மக்களும் இந்த வெற்றிக்கான முயற்சியில் பங்காற்றியவர்கள். எனவே இவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நல்வாழ்க்கை வழங்குவானாக என்று நாம் பிரார்த்திக்கின்றோம். சகோதரர்களே, இதை போன்று ஹாஜிகளுக்கு தேவையான மார்க்க ரீதியான அறிவுரைகள், அவ்வப்போது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற ஃபத்வாக்கள், இது அனைத்துக்குமாக ஆங்காங்கே உலமாக்களை நிறுத்தி அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. எனவே அதிநுட்ப தொலைநுட்ப புதிய கருவிகளை எல்லாம் பயன்படுத்தி இந்த முறை ஹாஜிகளுக்கு வழங்க வேண்டிய அனைத்து சேவைகளையும் அரசாங்கம் வழங்கி இருக்கிறது என்பதில் எல்லளவும் எங்களுக்கு சந்தேகமில்லை. எனவே இத்தகைய அனைத்து முயற்சிகளும் அல்லாஹ்வுடைய பேருதவிக்கு பின்பு ஹஜ்ஜுனுடைய வணக்கம் இனிதே நிறைவேற்று இனிதே வெற்றிகரமாக முடிப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே யார் எக்குறையை சொன்னாலும் சூரிய வெளிச்சத்தை பறவைகளினால் மறைத்துவிட முடியாது என்று சொல்வது போன்று பட்ட வெளிச்சமாக இந்த அனைத்து சேவைகளும் மக்களுக்கு தெளிவாக தெரிந்த ஒன்றாக இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா இது அனைத்தையும் ஏற்கும் ஏற்றுக்கொண்டு இந்த பணிகளில் ஈடுபட்ட அனைத்து மக்களுக்கும் நட்பாக்கியம் வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்து ஜுமாவுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்து இமாம் அவர்கள் ஹுத்பாவை முடித்தார்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.